சித்ரா பௌர்ணமியில் என் சித்திரமே ஓடி வா வா, வாழ்க்கை கரும்பாய் இனித்திடவே என் சுயம்பே நீ ஓடி வா வா. அம்மா சித்ரா பௌர்ணமியில் என் சித்திரமே ஓடி வா வா, வாழ்க்கை கரும்பாய் இனித்திடவே என் சுயம்பே நீ ஓடி வா வா. அம்மா வா வா துர்க்கையம்மா, என் தாயே தயாபரியே. ஐந்து வகை அன்னம் வைத்தேன் அம்மா எழுந்திங்கே வா வா வா. என் ஐயமெல்லாம் தீர்ந்திடவே ஐயனுடன் ஓடி வா வா. அம்மா வா வா துர்க்கையம்மா, என் தாயே தயாபரியே. அக்கார அடிசிலையே நீ அன்புடனே உண்ண வா வா. அம்மா அக்கார அடிசிலையே நீ அன்புடனே உண்ண வா வா. எனக்கு முக்காலம் உணர்த்திடவே என்னை பெத்தவளே ஓடி வா வா. அம்மா வா வா துர்க்கையம்மா, என் தாயே தயாபரியே. சிவனுடன் நீயாடி என் பாவம் தன்னை தீர்த்திடவா. அம்மா சிவனுடன் நீயாடி என் பாவம் தன்னை தீர்த்திடவா. உன் செல்ல மகன் முருகனுடன் என் அல்லலெல்லாம் அகற்றிடவா. அம்மா வா வா துர்க்கை அம்மா, என் தாயே தயாபரியே. என் உள்ளத்தை திறந்து வைத்தேன் நீ ஓடி வந்து அமர்ந்திடவா. என் உள்ளத்தை திறந்து வைத்தேன் நீ ஓடி வந்து அமர்ந்திடவா. அம்மா வெள்ளம் போல் அருள் அனைத்தும் என்னை வந்தடைய வரம் தரவா. அம்மா வா வா துர்க்கை அம்மா, என் தாயே தயாபரியே. அம்மா வா வா துர்க்கை அம்மா, என் தாயே தயாபரியே, என் தாயே தயாபரியே.